இது பெரியார் வாழ்ந்த மண்ணுன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா பெரியாரே ஒரு மண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்ட் டைம்ஸில் கேள்விப்பட்டேன். பட் ஆனால் இது நம்ம எப்படி இந்த மாதிரி சொல்கிறது எவ்வளோ பெரிய தவறு. பெரியாரை வந்து நம்ம சாதாரணமாலாம் எடுத்துக்க முடியாது. முற்போக்கு சிந்தனையில் நம்பர் ஒன் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெரியார் மட்டும்தான். இன்றைக்கும் அவரை மாதிரி ஒரு முற்போக்கு சிந்தனையாளர் நம்மளுடைய தமிழகத்தில் இருக்காங்களானே எனக்கு தெரியலை. நல்லா ஆமாம், பெரியார் இப்போ எல்லாரும் சொல்கிறது என்ன, பெரியார் வந்து கடவுள் இல்லைன்னு சொன்னார். ஆமாம், கடவுள் இல்லைன்னு தான் சொன்னார். ஏன் கடவுள் இல்லைன்னு சொன்னார்? கடவுள் ஒன்று நீங்கள் கடவுள்னு எடுத்துகிட்டு வரும்போது அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா மதம்னு கொண்டு வரோம். மதத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஜாதின்னு கொண்டு வரோம். ஜாதியோட விடுறோமா, அதில் உயர் ஜாதி மேல் ஜாதின்னு பிரிக்கிறோம். அப்போ அந்த உயர் ஜாதி மேல் ஜாதிக்கான அவங்களுடைய வேறுபாடுகளை நம்ம எல்லா வகை வகையான விஷயங்களையுமே நம்ம காட்ட ஆரம்பித்தோம். ஸோ இப்படிலாம் ஒரு ஒரு மனுஷனுடைய எல் உடம்புல ஓடுறது ரத்தம் தான். எல் நீ உன்னை உன் உடம்புல இருந்தாலும் சரி, அது என் உடம்புல இருந்தாலும் சரி, எல்லாமே ரத்தம் ரத்தம் தானே அப்படின்றது பெரியாருடைய வாக்கு. அது உண்மைதானே. இப்போ நான்லாம் நல்லா சாமி கும்பிட்ற ஆள் தான். அதுக்காக சாமி கும்பிட்றது தப்பு, அவர் சொல்லிட்டாரு அதனால நான் சாமி கும்பிட மாட்டேன் அப்படி ஒன்றும் உங்களை தடுக்கலையே. பட் கடவுள் இல்லை, அவரை பொறுத்த வரைக்கும் அவருடைய எண்ணங்கள்ல எனக்கு கடவுள் கிடையாதுன்னு அப்படின்னு அவர் சொன்னார். அதை ஏற்றுக்கிட்டே தான் ஆகணும்னு நம்மளை ஒன்றும் வற்புறுத்தலை இல்லையா? அப்புறம் ஏன் அவரை வந்து தேவையில்லாமல் ஒரு மிக சிறந்த ஒரு முற்போக்குவாதியை வந்து நம்ம ஏன் அவரை வந்து தலகுனிவா பேசணும்?